Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஐந்தாவது மாதமான மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, ரொம்ப முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரக பயிற்சிகள் நிறைய நடக்குது. அதே போல் ஆன்மீக ரீதியாக மிக மிக முக்கியமான நாட்கள் வருது. அதனால் இந்த ஐந்தாவது மாதமான மே மாதம் ரொம்பவே முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது வருது. அதுதான் மேவுடைய இருபத்தி ஆறாம் தேதி. இன்னைக்கு மே இருபத்தி ஆறாம் தேதியான இன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசுவாச வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய பனிரெண்டாம் நாள் கிழமை இன்னைக்கு திங்கட்கிழமை. இன்றைய நாளுடைய ஸ்பெஷல் என்னன்னா, அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு அமாவாசை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான அமாவாசை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி மாதத்தில் திங்கட்கிழமை வருது. இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தலையெழுத்து மாறும். அதில் கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களோட ராசிக்கு தலையெழுத்து மாறுவதை பார்க்கலாம். இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை இல்லைங்கிறத ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். அப்போ ஆன்மீக ரீதியாக இந்த அமாவாசையில் ஒரு சில பரிகாரங்கள் நீங்கள் செய்யணும். அது என்ன பரிகாரங்கள், அதை செய்யறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. எல்லாமே தெரிஞ்சுட்டு பண்ணாமல் மட்டும் இருக்காதீங்க. ஆக்சுவலி கும்பராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப கிரகநிலைகள் ஃபஸ்ட்டு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. கும்ப ராசிக்காரங்க அவிட்டம் மூணு நாலு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
உங்களுடைய ராசியில் சனி ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், திகிரிய வீரியஸ்தானத்தில் சூரிய புதன், சுகஸ்தானத்தில் குரு சந்திரன், ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் கேது, இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வலம் வரப்போகுது. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வலம் வரக்கூடிய அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்ல போகிறேன். அதனால் கிரக நிலைகளால் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கும்பராசி அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாத அமாவாசையிலேருந்து உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு அலைச்சல்கள் இருக்கும். சிலர்லாம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய நிலை ஏற்படும். ஆக்சுவலி உங்கள் குழந்தைகளால் சிற்சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதற்காக உங்களுடைய குழந்தைகள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம், பொறுமையாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கிக் கொள்வதற்கு முயற்சி பண்ணணும். அந்த மாதிரி பண்ணாதான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்புறம் பிள்ளைகள் வகையில் மூலியமா பெருமை உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு கூட நீங்கள் எடுத்த காரியங்கள் செய்து முடிப்பதில் காரிய தாமதமானது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். மெயினாக மாணவர்கள் உங்களுக்கு உயர்கல்வி கற்பதற்கு தேவையான பண வசதி கிடைக்கும். கூடுதலாக கவனம் செலுத்தி படிப்பது வெற்றிக்கு உதவியாக இருக்கும். அதனால் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நெக்ஸ்ட்டு சதயமில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத அமாவாசையிலேருந்து தம்பதிகளிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். மெயினாக கருத்துக்களை பரிமாறுறதுக்கு முன்னாடி பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியம், நிதானங்கிறது ரொம்ப அவசியம். அதை உணர்ந்து செயல்படுங்க. திருமணமாகாமல் அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தவர்களுக்கு திருமணம்லாம் இனிதே நடந்தேற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. புதிதாக வீடு மனை இதெல்லாம் வாங்க வேண்டும் என்று யோசனை செய்தீங்கன்னா அந்த யோசனைகளுடைய எண்ணமானது உங்களுக்கு நிறைவேறும். அதே போல் நீங்கள் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலம் முன்னேற்றமானது காண்பீங்க. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் எதிர்பார்த்தபடி நிதி நிலையானது உங்களுக்கு உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூட கூடுதலாக பணிகளை கவனிக்க வேண்டியது இருக்குது. மெயினாக உங்களுக்கு பொறுப்புகளானது அதிகரிக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் டென்ஷன் உண்டாகலாம், விட்டு கொடுத்து போங்க.
கணவன் மனைவிக்கிடையே கோபத்தை விட்டு விட்டு இதமாக பேசுங்க. அப்படி பேசுவதன் மூலம் நன்மை உங்களுக்கு உண்டாகும். அதை வந்து மெயினாக வந்து பாருங்க. அப்புறம் சதயம்ல பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு இதுதான் நடக்கும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாத அமாவாசையிலேருந்து மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலை வரலாம். உங்களுடைய பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மெயினாக தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது நன்மை தரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக மாறும். அதனால் தயவு செய்து யோகாவை வந்து பண்ணி பயன்பெறுங்க. எத்தனை தோல்வி ஏற்பட்டாலும் வெற்றி என்ற இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் முன்னேறக்கூடிய குணம் உங்களுக்கே வந்துடும். மனக்கவலெல்லாம் நீங்கி எதிலும் தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. பணவரவு உங்களுக்கு தாராளமாக கூடும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் உங்களுக்கு காரிய தடைகள் எதிலும் தாமதமான போக்கு காணப்படும். மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். மெயினாக வெளியூர் பயணங்கள்லாம் செய்யும்போது மனதுக்கு ஒரு சந்தோஷம் தருவதாக இருக்கும். உடல் ஆரோக்கியம்லாம் பாதிக்கப்படலாம். கொடுக்கல் வாங்கல்லாம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய சிறப்பான செயல்கள் மற்றவர்களுடைய பாராட்டை பெற்றுத்தரும். அதனால் சிறப்பான செயல்கள் செய்ய மறக்காதீங்க. இதுதாங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் நீங்கள் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு இன்றைக்கி அமாவாசையில் இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசைங்கிறதுனால ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்னன்னா, இந்த மூன்று தானங்களை உங்கள் கையால் செய்து விட்டால் போதும், உங்களோட ஏழு ஜென்ம பாவங்கள் தீரும். அது என்ன பரிகாரம் என்னங்கிறத உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை என்றதுமே நம்ம நினைவுக்கு வருவது பித்ருக்கள் வழிபாடு தான். அடுத்ததாக செய்ய வேண்டியது குலதெய்வத்துடைய வழிபாடு. இந்த இரண்டு வழிபாட்டையும் சரிவர அமாவாசை தினத்தில் நீங்கள் செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்திற்கு நிச்சயமாக கடுமையான கஷ்டங்கள் வராது. இது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இந்த டைம் வெள்ளிக்கிழமையோடு வராமல் திங்கக்கிழமையோடு சேர்ந்து அமாவாசை வந்திருக்கு. ஸோ பித்திருக்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பணங்கள் தவறாமல் கொடுத்து விடணும். குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்யணும். சரி, இது பொதுவாக எல்லாரும் அமாவாசை தினத்தில் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை நம்மள பல பேருக்கு தெரிந்திருக்கும். இந்த விஷயங்களெல்லாம் தாண்டி நம்ம சேறு சில விஷயங்களை இந்த அமாவாசை நாளில் செய்வதன் மூலம் செய்த பாவங்கள் குறையும் என்று சொல்லப்படுது. அந்த வரிசையில் இந்த அமாவாசை தினத்தில் நாம் செய்ய வேண்டிய மூன்று தானங்கள் என்னென்ன என்பதை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதையும் தெரிந்து கொள்ளுங்க. அதையும் கண்டிப்பாக வந்து இன்றைய நாள் பண்ணுங்க. அமாவாசையில் ஃபஸ்ட்டு இன்று பண்ண வேண்டிய தானம் அகத்திக்கீரை.
அதை வாங்கி பசுமாட்டிற்கு தானமாக கொடுக்கணும். அப்புறம் ரெண்டாவது கொடுக்க வேண்டிய தானம் வாழைப்பழம். வாழைப்பழத்தையும் வாங்கி தானமாக கொடுக்கணும். இது ரெண்டு கொடுத்தாலும் தவறு கிடையாது, ஒன்று கொடுத்தாலும் தவறு கிடையாது, கண்டிப்பாக கொடுத்துடணும். இதை நீங்கள் செய்தது உங்களோட தலையெழுத்தம் மாறும். இதை தவிர இன்னும் இரண்டு பொருட்கள் வாங்கி பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கலாம். அது என்னன்னா பச்சரிசியும் வெல்லமும். இதை வாங்கி தானம் கொடுத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அதிகமான பலனானது கிடைக்கும். அதனால் இது ரெண்டில் சாரி இது மூணையுமே வந்து வாங்கி கொடுத்து பயன்பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க, இதுதாங்க பரிகாரம். ஸோ பரிகாரம் இதெல்லாம் உங்களுக்கு சொன்னது உங்களோட ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த தாள்களை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் வந்து அவங்களோட ராசி கும்பராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.